இது மாதிரி கிழமைகள் பார்த்து தான் தான தர்மம் செய்யணுமா?
இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தானம் பண்ணக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்ல கிடையாது. செவ்வாய்க்கிழமை பூமி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகம். ஆனால் அதே செவ்வாய்க்கிழமை தர்மம் பண்ணோன்னு உங்களுடைய மனசுல பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக தர்மம் பண்ணலாம். அது கோயிலுக்கு போகும்பொழுது தான் பண்ணணும், அல்லது கோயிலில் சாமி கும்பிட்டு வரும்பொழுது தான் பண்ணணும்னு கிடையாதுங்க. அதாவது நீங்கள் ஒரு சாதாரண குலதெய்வத்து கோயிலுக்கு போகிற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட.
வணக்கம் நேயர்களே, Rajayogam YouTube சேனல்ல ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீக ரீதியான பல கேள்விகள் உங்களுக்கு இருக்குன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கமெண்ட்ஸ்ல நீங்க நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளை கேட்குறீங்க, நன்றிகள் சொல்றீங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உங்களோட கேள்விகள் ஒவ்வொன்றுத்துக்குமே சார் அடுத்தடுத்து பதில் சொல்ல போறாரு. இன்னைக்கான ஆன்மீக தகவல் என்னன்றது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நிகழ்ச்சிக்கு முதல்ல Rajayogam Dr. K. Ram sir அவர்களை வரவேற்கணும். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு முறை நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே போல உங்களை நேரடியா சந்திச்சு ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், நீங்க தான தர்மம் எந்த அளவுக்கு அதிகமா செய்யணுன்றதை வலியுறுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அக்ஷய திருதி அன்னைக்கு கூட தான தர்மம் செய்யணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார். ஆனா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, செவ்வாய்க்கிழமை தானம் தரக்கூடாது, வெள்ளிக்கிழமை தானம் தரக்கூடாது, விளக்கு வச்சு தானம் தரக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. என் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது கூட வந்துட்டு அங்க இருக்க பிச்சைக்காரர்களுக்கு காசு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நிஜம்தானா? இது மாதிரி கிழமைகள் பார்த்து தான் தான தர்மம் செய்யணுமா?
பொதுவாக தான தர்மம் செய்வதற்கு எந்த ஒரு நாளோ அல்லது நட்சத்திரமோ பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒருவருக்கு கஷ்டம் வருதுன்னு வைங்களே, அவருக்கு வரக்கூடிய கஷ்டம் வந்து நாள் பார்த்தோ நட்சத்திரம் பார்த்தோ அல்லது திதி பார்த்தோ அல்லது நல்ல நேரம் பார்த்தோ வருவது கிடையாது. கஷ்டம் அப்படிங்கிறது, ஆபத்து அப்படிங்கிறது, அதாவது எந்த நேரமாக இருந்தாலும் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதுனால அந்த மாதிரியான கஷ்டப்படுகிற காலத்தில், ஆபத்தாக இருக்கக்கூடிய காலங்களில் நாம் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யணும். மனுஷனாக பிறந்தாலே மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது. அரசனாக பிறந்தா அனைவருக்கும் உதவி செய்யலாம், மனுஷனாக பிறந்தா மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறது சாஸ்திர விதியாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருவர் கஷ்டப்படுறார் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தானம், ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பாக செய்யலாம், செஞ்சுதான் ஆகணும். அல்லது ஒரு ஆறுதல் வார்த்தையாவது. இன்னைக்கு நிறைய பேர் இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகம் படிக்கிறாங்க, நிறைய தத்துவம் பேசுகிறாங்க, நிறைய கல்வியை கற்றுக்கிறாங்க, நிறைய தைரியமாக இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 100க்கு 90 பேர் வந்து ஆறுதல் அப்படிங்கிறது இல்லாம அனாதையாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க ரொம்ப கவனிச்சு பார்க்கும்பொழுது தெரியும். அனாதை அப்படிங்கிற வார்த்தையை நிகழ்ச்சியில உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு பக்குவம் இருந்தால் கூட உங்களுக்கு புரிகிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியது இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்தோடு சேர்ந்து இருந்தால் கூட, அதாவது குடும்பம் குடும்பமா இருந்தால் கூட, அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு குடும்பத்தோடு ஒத்துமையா இருக்க மாதிரி இருந்தால் கூட ஒவ்வொருவருமே தனிப்பட்ட முறையில வந்து அனாதையாக, அதாவது அவங்க வந்து வந்து நிராசையா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா, அம்மா, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, பங்காளி, சகோதரன், சகோதரி அப்படின்னு வந்து ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு விசேஷமாக ஒரு பெரிய அளவில் நிறைய குடும்பங்கள் இருந்திருந்தது. ஏறத்தாழ எல்லா குடும்பங்களுமே அன்றைய நாளில் வந்து கூட்டு குடும்பமாக தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்துல காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு 6 மாசம் இருந்தாலே போதும், அவங்களே கூட்டு குடும்பம்னு சொல்ற அளவுக்கு நகைச்சுவையான ஒரு நேரமா மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். எது எப்படியோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில வந்து கஷ்டம்னு வரும்பொழுது அந்த நேரத்துல வந்து நேரம் காலம் பார்க்காம யாராக இருந்தாலும் உதவி செய்யணும். இப்போ சாதாரணமாக நம்ம வந்து டிராவல் பண்ணுறோம், அதாவது வழியில் போய்கிட்டு இருக்கிறோம், பயணம் செய்யும் பொழுது யாராவது ஒருவருக்கு ஒரு சிறு அளவில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், நம்ம உடனே நின்று அவருக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி, ஒரு தண்ணி வாங்கி கொடுக்கலாம், குளிர்பானம் வாங்கி தரலாம், அவருக்கு வந்து முதலுதவி அப்படிங்கிற பேரில் வந்து ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கலாம், அவருடைய சொந்த பந்தங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கலாம். இதையெல்லாம் செய்யாமல் இன்னைக்கு வந்து அஷ்டமியா இருக்குது, இன்னைக்கு வந்து இந்த உதவி செய்யலாமா வேண்டாமா, நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, இது செய்யலாமா வேண்டாமா, நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு விதமான தேவையில்லாத ஏருக்கு மாறான சிந்தனைகளை வளர்த்துக்கிறது வந்து ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தானம் பண்ணக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்ல கிடையாது. செவ்வாய்க்கிழமை பூமி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகம். ஆனால் அதே செவ்வாய்க்கிழமை பூமியை ஒருவர் விற்பனை செஞ்சார் அப்படின்னா அவருக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் பூமி யோகம் கிடைக்கிறது இல்லை, அல்லது பூமி யோகத்துக்கு தடை ஏற்படுது அப்படிங்கிறது தான் சாஸ்திர உண்மை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஒருவருக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை பணம் கொடுக்கக்கூடாது கிடையாது. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பணம் கிடைச்சதுன்னு வைங்களே, வெள்ளிக்கிழமை வந்து லட்சுமி அப்படிங்கிறது உங்க வீடு தேடி வந்தது அப்படின்னா அந்த லட்சுமியை விரயம் பண்ணாதீங்க, தேவையில்லாத செலவுக்காக விரயம் பண்ணாதீங்க, பக்கத்து வீட்டில் வந்து பெருமை அடிக்கிறதுக்காக தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க, அடுத்தவங்க முன்னாடி பெருமையா இருக்கிறதுக்காக ஆடம்பர பொருள் வாங்காதீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இப்ப நம்ம சாஸ்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாள்ல உப்பு வாங்குன்னு சொல்லிருக்குது. இந்த கல் உப்பு எந்த ஒரு வீட்டுல தொடர்ந்து கஷ்டமா இருந்துட்டு இருக்குதோ அந்த வீட்டுல உள்ளவங்க வந்து குடும்பத்துக்கு தேவையான மளிகை ஜாமான எந்த நாள் வாங்கினாலும் இந்த கல் உப்பு போன்ற முக்கியமான விஷயங்களை, கல் உப்பா இருக்கட்டும் அல்லது மஞ்சளா இருக்கட்டும், இந்த மாதிரியான பொருட்களை வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாள்ல வாங்கினீங்க அப்படின்னா தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஜாமான்கள் வாங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க, அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். இன்னைக்கு கவனிச்சு பாருங்க, நிறைய வீடுகளில் மாத ஊதியத்திற்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு போய்கிட்டு இருந்தால் கூட, அந்த அரசாங்க உத்தியோகத்தில் 1ஆம் தேதி சம்பளம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தால் கூட, அந்த சம்பளம் 1ஆம் தேதி எந்த கிழமையா இருந்தாலும் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வெள்ளிக்கிழமை நாளில் தான் மளிகை ஜாமானை வாங்குவாங்க. எதனால வெள்ளிக்கிழமை வாங்குறாங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மளிகை ஜாமானை வாங்கும் பொழுது இந்த தானியத்துல வந்து சுண்டல் வந்துடும், மொச்சை வந்துடும், இந்த மாதிரி நவகிரகத்துக்கு உண்டான பொருட்கள் வந்துடுது ஒன்று. ரெண்டாவது, வீட்டுக்கு தேவையான உப்பு, மகாலட்சுமி அம்சம் ஒரு பொருந்திய இந்த உப்பு அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை வாங்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்திற்கு வந்து ஏதாவது ஒரு வகையில செல்வம் வந்து சேருது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம யதார்த்தமா தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த வெள்ளிக்கிழமை நாளில் உப்பு வாங்கலாம்னு விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்கும் பொழுது, அதே வெள்ளிக்கிழமை நீங்க காசு கொடுக்கக்கூடாதுன்னு எப்படி சாஸ்திரம் சொல்ல முடியுது? உப்பு அப்படிங்கிறத போய் நீ கடன் வாங்க முடியுமா? எந்த ஒரு ஸ்டோர்ல எந்த ஒரு கடையில பொருள் வாங்கினாலும் அந்த பொருளுக்கு உண்டான காசு கொடுத்தா தான் நீங்க இந்த பொருளை வெளியில கொண்டு வர முடியும். எந்த ஒரு கடையில போய் நீங்க சாப்பிட்டாலும் சாப்பிட்டதுக்கு உண்டான காசு கொடுத்தா தான் நீங்க வந்து அந்த அந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கு உண்டான அமைப்பில் நீங்க வெளியில வர முடியும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்துக்கு அந்த பொருளுக்கு காசு கொடுத்து தான் ஆகணும். இது வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாது, சனிக்கிழமை கொடுக்கக்கூடாது அப்படின்னா வெள்ளிக்கிழமை சாப்பிடாம இருக்க முடியுமா? இல்லை வந்து செவ்வாய்க்கிழமை சாப்பிடாம இருக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால சாஸ்திரம் எந்த மாதிரி சொல்லிக்குது அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இருக்கிற சொத்தை விரயம் பண்ணாத, வெள்ளிக்கிழமை தேவையில்லாம உதவி அப்படிங்கிற பேர்ல வீட்டில் இருக்கிற லட்சுமியை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காத, வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். வெள்ளிக்கிழமை பொருள் வாங்கும்போது அந்த பொருளுக்கு உண்டான கட்டணத்தை கொடுத்து தான் ஆகணுங்கிற விஷயத்துல நீங்க உறுதியாகவே இருந்துட்டு இருக்கலாம். அதனால கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாளாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நாளாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் தான தர்மம் செய்வதற்கு கணக்கு கிடையாது, கால நேரம் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சந்தேகம், கோயிலுக்கு போகும் பொழுது புண்ணியம் கிடைக்குங்கிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தா புண்ணியம் கிடைக்குங்கிறாங்க. அப்படி கோயிலுக்கு போகும் பொழுதோ வரும் பொழுதோ தானம் செய்யலாம் அப்படின்னா, கோயிலுக்கு போகும்போது தானம் பண்ணலாமா, தர்மம் பண்ணலாமா, அல்லது கோயிலிருந்து வரும்போது தானம் பண்ணலாமா, தர்மம் பண்ணலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. தர்மம் பண்ணோன்னு உங்களுடைய மனசுல பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக தர்மம் பண்ணலாம். அது கோயிலுக்கு போகும்பொழுது தான் பண்ணணும் அல்லது கோயிலில் சாமி கும்பிட்டு வரும்பொழுது தான் பண்ணணும்னு கிடையாதுங்க. அதாவது நீங்கள் ஒரு சாதாரண குலதெய்வத்து கோயிலுக்கு போகிற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட குலதெய்வத்து கோயிலையோ அல்லது பரிகார சன்னதியில வந்து 10 பேர் 20 பேர் கூட்டம் போட்டு, ஏன் இப்போ வரல சங்கம் போட்டு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து தர்மம் வாங்குவதற்காக ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு அந்த சங்கத்தில் வந்து கையெழுத்து போட்டுட்டு சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. நாம தான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்காம சாமியை பார்க்குறோம், விக்கிரகத்தை பார்க்குறோம், என்னென்னமோ அர்ச்சனை பண்றோம், சாமியை கும்பிட்றோம், எவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறோம். அர்ச்சனை பண்றதுக்கு 5 ரூபா போட்டா பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து 10 ரூபா போட்டாருன்னா அர்ச்சகர் அவரை வந்து சந்தோஷமா பார்க்குறாரு, நம்ம சந்தோஷம் போயிடுது. இப்படியெல்லாம் இல்லாம பொதுவாகவே கோயிலுக்கு போகும் பொழுதோ வரும் பொழுதோ ஆங்காங்கே வழியில வந்து உண்மையாலுமே கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவர்களுக்கு நீங்க கையில வந்து காசா கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட ஒரு பொருள், இப்ப மதிய நேரமா இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பா பசியோடு இருப்பாரு.
என்னை பொறுத்தளவுக்கு எத்தனையோ தெய்வ சன்னதிகளுக்கு, பரிகார சன்னதிகளுக்கு எனக்காக போனேன் அப்படிங்கிறத விட, என்னுடைய அதாவது என்னை நம்பி வருகிற என்கிட்ட வந்து நம்பி ஜாதகம் பார்த்த நிறைய பேருக்கு பரிகாரம் பண்ணுவதற்காக இந்த மாதிரி தெய்வ சன்னதிகளுக்கு அடிக்கடி போகக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்குது. அப்படி போயிட்டு வரும் பொழுது கோயிலை தர்மம் பண்றோம், அதாவது வீட்டில் தர்மம் பண்றோம், இல்லை போகும்போது தர்மம் பண்றோம், கோயிலிருந்து வரும்போது தர்மம் பண்றோம் அப்படிங்கிறத விட இந்த கோயிலுக்கு போற வழியில ஆங்காங்கே சாதாரணமா உதாரணமா திருப்பதிக்கு போற வழியில வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில தர்மம் பண்றது அப்படிங்கிறத விட அந்த திருப்பதிக்கு போற வழியில ஆங்காங்கே மரத்துக்கடியில வந்து அதாவது தர்மம் கேட்பதற்கு கூட ஒரு சக்தி இல்லாமல் பேச முடியாமல் அந்த வெயில்ல மரத்துக்கடியில சுருண்டு படுத்திருப்பாங்க. அதாவது தர்மம் யாருக்கிட்ட போய் கேட்கறது அப்படிங்கிறதுக்கு, அல்லது தர்மம் கேட்கறதுக்கு உண்டான உடல் வசதி இல்லாம தர்மம் கேட்கறதுக்கு வந்து பேச முடியாத ஒரு உண்மையான இக்கட்டான சூழல்ல நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய கார்ல வந்து கண்டிப்பாக ஏதாவது எல்லா நேரமும் சாப்பாடு வந்துட்டு இருக்கும். அப்ப வந்து அந்த இடத்துல எந்த இடத்துல சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாரோ அந்த மனுஷாளுக்கு ஒரு சாப்பாடு, அதே சமயம் ஒரு வாட்டர் பாட்டில். எந்த இடத்துல யாரு தர்மம் பண்ணினாலும் கண்டிப்பாக தண்ணீர் வந்து நிச்சயமா கொடுக்கணும். நம்ம நிறைய பேர் ஜாதகத்தில் சொல்லுவோம், நீங்க 4 பேருக்கு வந்து தயிர் சாதம் வாங்கி கொடுங்க, 4 பேருக்கு லெமன் சாதம் வாங்கி கொடுங்க, 4 பேருக்கு புளி சாதம் வாங்கி கொடுப்போம்னா சாதம் மட்டும் தான் வாங்கி கொடுப்பாங்களே தவிர்த்து அதுல வந்து தண்ணீர் பாட்டில் வாங்கி தர மாட்டாங்க. கண்டிப்பாக தண்ணீரோடு சேர்ந்து அந்த தாகத்துக்கு தண்ணீரும் வயிற்றுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்பை நீங்க ஏற்படுத்திங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அல்லது கோயிலுக்கே போகாம வேறு ஏதாவது ஒரு வேலையாக பயணங்கள்ல போயிட்டு இருந்தாலும் சரி, அந்த பயணங்கள் இருக்கக்கூடிய வழியில வந்து யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லோருத்துக்குமே நீங்க உதவ முடியாட்டி கூட ஏதாவது உங்களால் இயன்ற ஒரு 4-5 பேருக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக மிகப்பெரிய நன்மையா இருந்துட்டு இருக்கும். காசு போட்டால் தான் நல்லது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கடந்த காலங்களில் நவக்கிரக கோயிலுக்கு கும்பகோணத்தில் போயிருக்கும் பொழுது ஒரு முக்கியமான சன்னதியில் ஒரு பெரியவர் வந்தார். எனக்கு வந்து தர்மம் போடுன்னு என்னை பார்த்து கேட்டார். என்னுடைய அலுவலக காரியதர்சி என் கூட 4 பேர் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சார் இருந்தாலும் வந்து மிரட்டுற மாதிரி கேட்குறாரு, தர்மம் போட்டுடலாமா, ஏதாவது வாக்கு விட்டுருவார் அப்படின்னாங்க. சாமி கும்பிடும்போது வேறு இருக்கிற இடம் இல்லாமா, கோயிலுக்குள்ள கோயிலுக்கு வெளியில போய் அப்புறம் யோசிக்கலாம். இப்போ தர்மத்தை பற்றி யோசிக்கல, கோயிலுக்குள்ள கர்மத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறோம், நம்ம சாமி கும்பிட்டு இருக்கிறோம், கம்முனுவான்னு சொன்னோம். அதே அந்த நபர் வந்து பின்னாடியே வந்துட்டு எனக்கு தர்மம் பண்ணிடணும், தர்மம் பண்ணாம போனா நீ நல்லா இருக்க மாட்ட, நான் வந்து காசிக்கு போயிருக்கிறேன், நான் சொன்னா பலிதமாயிரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு பயங்கரமாக ஒரு பிளாக்மெயில் பண்ற மாதிரி மிரட்டி தர்மம் கேட்டாரு. இந்த மாதிரி யாராவது தர்மம் கேட்டால் தயவு செய்து நீங்கள் பயந்துட வேண்டாம். உலகத்தில் எந்த மனுஷன் என்ன சாவப்பட்டாலும் கோவப்பட்டாலும் உங்களுக்கு விதிக்கப்பட்ட நன்மை நன்மையாக தான் இருந்துட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் பயந்துட வேண்டாம். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தர்மம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் அதட்டி அல்லது மிரட்டி கேட்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அந்த தர்மம் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு தர்மம் பண்ண வேண்டியதில்லை, தர்மம் பண்ணித்தான் ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் பயந்தும் இருக்க வேண்டியதில்லை. சாமிக்கு பயப்படுங்க, சத்தியத்துக்கு பயன்படுங்க, நேர்மைக்கு பயன்படுங்க, உங்களை நம்பியுள்ள பொண்டு பிள்ளைகளுக்கு நீங்க பயன்படுங்க, நம்பியுள்ள நட்புக்கு பயன்படுங்க. யாரோ ஒருவருக்கு பயந்துகிட்டு நீங்கள் காசு கொடுப்பதோ தர்மம் பண்ணுவது தார்மீகமானதா இருக்காதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்துல தத்துவமாக மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தார்மீகமாக எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தர்மம் பண்றதுக்கு நாள் கிழமை கிடையாது. அதே போல வந்துட்டு தர்மம் பண்றதை தாண்டி விரயம் பண்ணாம இருக்கணும் குறிப்பிட்ட நாள் கிழமையில நீங்க சொல்லியிருக்கீங்க. அதே போல எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பயம், ஐயோ இவங்களுக்கு நம்ம காசு போடலன்னா அவங்க சபிச்சிடுவாங்களோன்ற பயம் இருக்கும். அப்படி பயப்பட வேணான்றதையும் பகிரங்கமா சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. நேர்களே, இன்னைக்கான ஆன்மீக தகவல் நிச்சயம் ஒரு பயனுள்ள தகவலா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய Rajayogam YouTube சேனல்ல ஆன்மீக தகவல் மட்டும் இல்லாம தின ராசி பலன், வார ராசி பலன், Rajayogam தரும் வழிபாடுன்னு பல நிகழ்ச்சிகள் இருக்கு. எல்லா நிகழ்ச்சிகளுமே தொடர்ச்சியா பாருங்க. நிகழ்ச்சி பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே கமெண்ட்ஸ் மூலியமா சாரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கீழே ஃபிளாஷ் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நிச்சயமா சாரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஃபோன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஃபோன்ல உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணாலே போதும், உங்களோட முழு ஜாதகத்தையும் சார் ஃபோன் மூலியமாவே கன்சல்ட் பண்ணி தருவாரு. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்துருக்கவங்க எல்லாருமே கமெண்ட்ஸ்ல நிறைய நன்றிகள் தெரிவிக்கிறீங்க. பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கமெண்ட்ஸ் பண்றது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.